அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு. எப்பா லார்டு பவுமா, எங்க மண்ணுக்கு வந்து எங்களையே போட்டீங்க பாத்தியா அப்படிங்கிற மாதிரிதான் டெம்போ பவுமா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டே போர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா இருபத்தி ஏழுக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்தியா நீடட் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு runs to win. Day five start பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. குல்தீப் யாதவ் டெய்லண்டர் மிடில் ஆர்டர் இறக்கி விட்டு முப்பத்தெட்டு பாலுக்கு அஞ்சு ரன் அடிச்சு அவுட்டு. துருவ் ஜுரலு ஹார்மர் பால்ல மூணு பாலுக்கு ரெண்டு ரன்னு. அதாவது டெய்லண்டரே வந்து முப்பத்தெட்டு பாலுக்கு அஞ்சு ரன்னா, துருவ் ஜுரல் பாரு மூணு பாலுக்கு ரெண்டு ரன். என்னப்பா ஆடுற நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டிங்கு. குல்தீப் யாதவுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறது வேற மாதிரி செம்மையா டிஃபென்ஸ் பண்ணாரு இந்த மேட்சை பொறுத்த மட்டும். அதுக்கப்புறம் கேப்டனு ஒரு டெய்லண்டரே அந்த அளவுக்கு ஆடுறாப்புல, நம்ம எந்த அளவுக்கு ஆடணும் அப்படின்னு நல்லாவே ஆடினாப்புல. பதினாறு பாலுக்கு பதிமூணு ரன்னு. அதாவது ரிஷப் பண்ட் ரீசெண்டாக ஒரு இன்ஜுரி ஆச்சு காலில். அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் இங்கிலாந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இங்க வந்து ஹோம் கண்டிஷன்ல இப்படி தோக்குறாங்களே, இவங்களோட யுக்தியே நம்ம கணிக்க முடியல. ஒரு கேப்டன் இந்த மாதிரி ஆடலாமா? அதுக்கப்புறம் நம்ம நம்பிக்கை நாயகன் யாரு தெரியுமா? புஜாரா பிளேஸுக்கு நம்ம இவரு சாய் சுதர்சன். புஜாரா மாதிரி ஒரு ஒன்றொன்னு இறங்கி விட்டு டெஸ்ட்ல அவர் மாதிரி வாழ்ந்த இடத்துல சாய் சுதர்சன் இறக்கி விட்டு நல்லாவே ஆடுறது இல்லை. டிபெண்ட்ஸ் பண்ற புஜாரா மாதிரி ஆகலான்னு ஒரு ட்ரீம் இருக்கலாம், பட் புஜாரா பண்ண சாதனையை நீ பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்குது. நூத்தி முப்பத்தி ஒன்பது பால புடிச்சு வெறும் பதினாலு ரன் அடிச்சு இன்னைக்கு எப்படியோ டே ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்குள்ள ஹண்ட்ரட் போட்ட முத்துசாமியை உள்ள கொண்டு வந்து டெம்போ போகுமா விக்கெட்டை தூக்கி விட்டாப்புல. ஆனா ஹார்மர் ஒரு பக்கம் விக்கெட் எடுத்துனா இன்னொரு ஸ்பின்னுக்கு தான் இங்க விக்கெட் விழுகுது. ஸோ இன்னொரு ஸ்பின்ன முத்துசாமி ஏன் நீ சும்மா நின்று இருக்கிறா, ஒரு ஓவர் போடு, ஒரு விக்கெட் எடு அப்படின்னு சொல்லி ஆட் போகுமா கட்டம் கட்டி சாய் சுதர்சனை தூக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறமா மீண்டும் ஹார்மர் ஹார்மரு இந்த சீரீஸ்ல மட்டும் பதினேழு விக்கெட்டு. அட்டே அப்ப முப்பத்தாறு வயசான ஹார்மரு ஒரு சீனியர் மோஸ்ட் பிளேயரு எல்லாத்தையும் விக்கெட் எடுத்துக்கு அப்புறம் இந்த டூர் அவருக்கு வேற லெவல் அமைஞ்சிருக்கு ஹார்மருக்கு. வாஷிங்டன் சுந்தரையும் தூக்கியாச்சு. இந்தியன் டீம் உன்னை யாரதான் நம்புறது அப்படிங்கிற ஒரு எண்ட்ல ரவீந்திர ஜடேஜா வந்து பாத்தீங்கன்னா வால் தூக்கி நின்னா பாரு, அந்த மாதிரி நின்னாப்புல. ஆனா ஒன்னு ரெண்டுல விக்கெட்டு கொத்து கொத்தா விழுகுது. கார்மர் விக்கெட்டு எடுத்துட்டே இருக்கிறாப்புல சைமன் கார்மர். என்ன மாதிரி ஸ்பின்னர்யா, வேற மாதிரியா சம்பவம் பண்ணிட்டாயா அப்படிங்கிற மாதிரி சம்பவம் பண்ணிட்டா. அப்ப வந்து நியூசிலாந்து கூட மூணுக்கு ஜீரோன்னு தோக்கும் போது அஜாஸ் பட்டேல் சம்பவம் பண்ணாப்புல. இன்னைக்கு ஹார்மர் சம்பவம் பண்ணிட்டாப்புல. சரி, இருந்தாலும் என்ன பண்றது, இந்த தோல்வியை ஒத்துக்கத்தான் ஆகணும். தோத்தாச்சு, என்ன பண்றது. சவுத் ஆப்பிரிக்கா கப்பா லீட் பண்ணிட்டாங்கப்பா, கப்பை தூக்கிட்டாங்க, கப்பை லிஃப்ட் பண்ணிட்டாங்க. என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். சரி, நம்மளுக்கு அவ்வளோதான். சுப்மன் கில் ஃபர்ஸ்ட் செஞ்சுரி தோக்க வச்சாரு. ரெண்டாவது டெஸ்ட்டை நம்ம ரிஷப் பண்ணிட்டு தோக்க வச்சாப்புல. ஆக முதல்ல இந்தியா ரெண்டுக்கு ஜீரோ. ஆனா ரிஷப் பண்ட் முகத்துல சந்தோஷமே இல்லை. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா மிக்க மகிழ்ச்சியாக ஜாலியா போயிட்டு இருப்பாங்க. சமம் பண்ணிட்டாங்க. இந்திய மண்ணுக்கு வந்து இந்திய டூர்ல இந்தியாவையே போட்டு தாக்கிட்டாங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்புறம் லார்ட் பவுமா, என்னையாடா நீங்க குள்ளன்னு சொல்றீங்க, நான் லார்ட் பவுமாடா, டெஸ்ட்ல நான் இறங்கி வின் பண்ணாத ஸ்டேடியமே கிடையாது, சம்பவத்தின் உச்சமா நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கடைசியில விக்கெட் எடுத்துட்டு வின் பண்ணிட்டு இந்தியாவை ரெண்டுக்கு ஜீரோன்னு வின் பண்ணிட்டு ரிஷப் எல்லாத்துக்கிட்டையும் கையை கொடுத்துட்டு போறப்ப டே ஃபைவ் ரிசல்ட் இதுதாங்க. டே ஃபைவ்ல பொறுத்தளவு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தொம்பது ரன் அடிக்கல. அது சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா வந்து நானூத்தி எண்பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபதுக்கு அஞ்சு விக்கெட் விட்டு டெக்ளேர் பண்ணிட்டாங்க. அதாவது இது வந்து இந்தியாவுக்கு சொல்லலான்னு மனசு சொல்லுது, பட் சொல்ல முடியல. இந்தியா பாருங்க இரநூத்தி ஒன்று சவுத் ஆப்பிரிக்கா இருக்க வேண்டிய இடத்துல இந்தியா இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா நானூத்தி எட்டு மேலேயே வெற்றி. அதுல பாருங்க, ஆஹ் விராட் கோலி பண்ண சம்பவம் எல்லாம் வேற. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நம்பர் ஒன் டீமா இருந்த கடந்த ரோஹித் சர்மா அண்டு ரிஷப் பண்ட் சுப்மன் கில்லா பண்ணிட்டாங்க. கௌதம் கம்பீர் கோச் ஆனதுக்கு அப்புறம் மூணுக்கு ஜீரோன நம்ம நியூசிலாந்து வின் பண்ணிட்டு போனாங்க. நம்ம ஊருக்கு வந்து நம்மளையே போட்டு. அதுக்கப்புறமா இப்ப சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ண என்னதான் நடக்குது டெஸ்ட் அதுல பாலாத்துல போயிருச்சு. டெஸ்ட்டை போட்டு டெம்போ போமா கப்பை லிஃப்ட் பண்ணிட்டா இருப்பான். இந்தியாவுக்கு பொறுத்தவரை பெரிய ஒரு கவலை, கவலைக்கிடம். இந்தியா வந்து டெஸ்ட்ல ஜிம்பாப்வே டீம் மாதிரி உள்ள போயிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. டீமே ஃபுல்லா அப்செட்டா இருப்பாங்க கண்டிப்பா நான் சொல்றேன். ரிஷப் பண்ட், சுப்மன் கில் அவங்க என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி தான். Team and vice and captain, but first Gambhir மூலம் தூக்கம் அப்படின்னா தான். அதாவது டெம்போ போமா இது வந்து எனக்கே பெரிய ஒரு ஆச்சரியம். எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா இருக்கு. லார்ட் பவுமான் ஏன் இவரை சொல்றாங்கன்னா, இவர் கிட்ட போய் ஸ்லட்ஜ் பண்ணலாமா? ஆஸ் அ டெஸ்ட் கேப்டனா இவர் கேப்டன்சி எடுத்ததுக்கு அப்புறம் பன்னெண்டு மேட்ச்ல பதினொன்னு வெற்றி, ஒன்று டிரா வேற, ஜீரோ லாஸ்ட். அடே அப்பா, இது நம்ம லிஸ்ட்லயே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காருங்க அந்த மனுஷன். அதுல பாருங்க, ரெண்டு மோஸ்ட் அதிகமா இயர்ஸ் கழிச்சு ஒரு கப்பு வாங்கினது. South Africa win the I C C trophy after twenty seven இயர்ஸ்க்கு ஆஸ்திரேலியா போட்டு அந்த டபுள் டிசி கப்பை தூக்குனாங்க. அதுக்கப்புறமா November two thousand twenty five என்னன்னா, அது ஜூன்ல நடந்தது, இது நவம்பர்ல நடக்குது. South Africa win the test series in India after twenty five years. இதெல்லாம் very very shocked. I was shocked. Thumping வின்னுங்க, வேற மாதிரி சம்பவம். ஹேன்சி கிரோன்ஸ் அவரு தான் ரெண்டாயிரத்துல இந்தியா வந்து இந்தியா டூருக்கு வந்து டெஸ்ட் வின் பண்ணி கொடுத்துருக்காரு சவுத் ஆப்பிரிக்காவுக்காக. அதுக்கு அவர் தான் ஒரு ஐசிசி டிராஃபியும் வின் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சாம்பியன் டிராஃபி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் டெம்போ ஃபார்மும் அதே மாதிரி இருக்குது. ஒரு கப் அடிக்கிறாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அதுக்கப்புறமா இந்தியாவை தோக்கடிக்கிறாங்க. வர்ற போறவங்களாம் இந்தியாவை தோக்கடிக்கிறானுங்க. ஆனா என் தலைவன் தானே தலைவன் விராட் கோலி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த குச்சி காப்பை நான் தான் வச்சிருப்பேன். நான் அஞ்சு வருஷமா ரூல் பண்ணாரு பாருங்க. தலைவனை தூக்கிட்டீங்களா டெஸ்ட்டை விட்டு? தலைவர் ரிட்டையரும் ஆயிட்டாப்புல எஸ் அ பிளேயரா. இவர் இருந்த இங்க கதையே வேற. மூணுக்கு ஜீரோ ஆகுது, ரெண்டுக்கு ஜீரோ ஆகுது. சம்பவம் பண்ணிருப்பா விராட் கோலி. இந்தியா என்னெல்லாம் மாத்தின டெஸ்ட்ல பொறுத்தளவுன்னு நீங்க சொல்லுங்க மக்களே. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.